யா அர்ஹமர் ராஹிமீன். அதுபோன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்றும் ஒரு ஹதீஸை பார்க்கிறோம் சஹீஹ் முஸ்லிமிலே. பாதிரு பில் அமால், அமல்களை விரைந்து செய்யுங்கள், ஃபித்தனன், குழப்பங்கள் வருவதற்கு முன்னாக, ககித்இ லைலில் முத்லிம், இருள் சூழ்ந்த இரவனுடைய பகுதிகளை போன்று அந்த குழப்பங்கள் இருக்கும். எந்த பகுதி, எந்த குழப்பம் பெரிய குழப்பம் என்று சொல்ல முடியாது. யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரன், காலையிலே மூமினாக இருப்பவன் மாலையிலே காஃபிராக ஆகிவிடுவான், மாலையிலே மூமினாக இருப்பவன் காலையிலே காஃபிராக ஆகிவிடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் தபரானி, இமாம் அஹ்மது அறிவிக்கின்றார்கள் சஹீஹான ஹதீஸ், பாதிரு பில் அமால், அமல்களை விரைந்து செய்யுங்கள், ஹிசாலன் சித்தன், ஆறு நிலைமைகள் வருவதற்கு முன்பாக, இம்ரத்த சுஃபஹா, உங்கள் மீது முட்டாள்கள், மடையர்கள், வீணர்கள் ஆட்சியாளர்களாக ஆகுவதற்கு முன்பாக, வகஸ்ரத்த ஷுரத்தி, உங்களை கண்காணிக்கக்கூடிய போலீசுகள், காவலாளிகள் அதிகமாகுவதற்கு முன்பாக, வகத்திஅத்த ரஹிம், உறவுகள் துண்டிக்கப்படுவதற்கு முன்பாக, அதுபோன்று ஒபை அல் ஹிகம், கல்விகள் ஞானங்கள் விற்கப்படுவதற்கு முன்பாக, வஸ்திக்ஃபாஃபம் பித்தமி, மனிதர்கள் உயிர்களை அற்பமாக மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள், கொலைகள் அதிகமாகிவிடும். ஒனுஷுவன் எத்தஹிதூனல் எத்தஹிதூனல் குர்ஆன மஸாமிர், ஒரு புதிய வாலிப கூட்டம் உருவாகும், ஒரு கூட்டம் உருவாகுவார்கள், அவர்கள் குர்ஆனை இசைகளாக எடுத்துக்கொள்வார்கள். யுகத்திமூன ரஜுல், ஒரு மனிதனை தொழுகைக்கு முற்படுத்துவ தொழ வைக்கும்படி முற்படுத்துவார்கள். லைஸ பி அஃப்கஹிஹிம் வலா அஅலமிஹிம், அந்த மனிதனோ அவர்களிலே சட்டம் தெரிந்தவனாக, மார்க்க கல்வி படித்தவனாக இருக்க மாட்டான். ஆனால் அந்த அழகிய அந்த ராகத்தோடு குர்ஆனை ஓத மட்டும் அவனுக்கு தெரிந்திருக்கும். மா யுகத்திமூஹும் இல்லா லியுகன்னியஹும், அதாவது அழகிய அந்த தொனியோடு ராகத்தோடு அவன் அவர்களுக்கு ஓத வேண்டும் என்பதற்காகவே அவனை முற்படுத்துவார்கள். இப்படியெல்லாம் மார்க்கம் ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனால் நீங்கள் அமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். இன்று அந்த நிலைமையை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக குர்ஆனுடைய விஷயத்திலே நமக்கு சொல்லப்பட்ட இந்த எச்சரிக்கையை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் அழகிய துணியோடு குர்ஆன் ஓதக்கூடிய ஹாஃபிதுகள், காரிகள் மார்க்க கல்வி உள்ளவர்களாகவும் அதனுடைய பேணுதல் உள்ளவர்களாகவும் சட்டம் தெரிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு சில சிறப்புகளை பார்ப்போம். அமல்களை நாம் விரைந்து, அதாவது போட்டி போட்டு செய்வதால் நமக்கு மறுமையிலே என்ன கிடைக்கும்? ஏனென்றால் எல்லாம் அந்த மறுமைதான், ஆகிரத்து தான். ஆகிரத்தை முன்வைத்தால் தான், ஆகிரத்தை அடுத்த நாளாக, வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், மறுமையை எப்படி பார்க்க வேண்டும்? இன்னஹும் யரவுனஹு பஈதன் வ நராஹு கரீபா. ரொம்ப தூரமா, மௌத்தாது எப்ப வரும் பார்த்து கொள்ளலாம், ஆகிரத்தாது எப்ப வரும் பார்த்து கொள்ளலாம். ஹை ஹாத்த ஹை ஹாத்த லிமா துஅதுன். குஃபார்கள் சொன்னார்கள் அல்லவா நபிமார்களை பார்த்து, அட நீங்க இப்படித்தான்ப்பா காலங்காலமா எச்சரித்து கொண்டிருக்கிறீர்கள், அதெல்லாம் எப்ப வரப்போகுது? புரியுதா? அந்த மாதிரி அல்ல. மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். மறுமையை அவர்கள் நாளைய மறுநாள் தினமாக அவர்கள் பார்க்க வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், காலையிலே இருந்தால் மாலையை எதிர்பார்க்காதே, மாலை மறுமையாக இருக்கலாம், மாலையிலே இருந்தால் காலையை எதிர்பார்க்காதே என்று. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த உற்சாகங்கள் எல்லாம், இந்த உபதேசங்கள் எல்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சஹீஹான ஹதீஸை பாருங்கள். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் அறிவிக்கின்றார்கள். நமக்கு ஏன் நன்மைகள் தேவை? இன்ன அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகள், யதராஅவுன அஹ்லல் குரஃபி மின் ஃபௌகிஹிம். நாளை மறுமையிலே டாப்ல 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 அல்லாஹு தஆலா மாளிகைகளை கட்டி வைத்து அங்கே பலரை தங்க வைத்திருப்பான். இந்த சொர்க்கவாசிகள் அவங்கள அப்படி பார்ப்பாங்க. எப்படி என்று சொன்னால், கமா யதராஅவுனல் கௌகப துர்ரியல் காபிர ஃபில் உஃபுகி, வானக்கோடியில் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய தூரமாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பூமியிலிருந்து மக்கள் பார்ப்பது போன்று. ஏன் தெரியுமா? லி தஃபாதுலி மா பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே அவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்கும். அங்கே தங்கியவர்களை ஏன் தங்க வைத்தான் அல்லாஹு தஆலா? பரம்பரையின் காரணமாகவா? அவர்களுடைய அழகின் காரணமாகவா? வம்சத்தின் காரணமாகவா? இல்லை சகோதரர்களே, அமலின் காரணமாக. பிலால் ஹபஷியை நினைத்து பாருங்கள், அம்மாரை நினைத்து பாருங்கள், சும சுமையாவை நினைத்து பாருங்கள், ஹுபைபை ஹப்பாபை நினைத்து பாருங்கள். யார் அவர்களெல்லாம் எப்பேற்பட்ட மகத்தான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ்விடத்திலே சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். நினைத்து பார்க்க வேண்டும்.